தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு வந்து நடக்குது. இதில் திமுக கூட்டணியில் தொகுதிகள்லாம் இறுதி செய்யப்பட்டு விட்டது. யார் யாருக்கு என்ன தொகுதி அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. அதன்படி கூட்டணி கட்சிகளுக்கு பத்தொன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. திமுக நேரடியாக இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுது. திமுக எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க, கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கூட்டணி கட்சிகள் பற்றி பார்த்துடலாம். காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது, புதுச்சேரி தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்ட ஒன்பது தொகுதிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளூர் தனி தொகுதி, கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி. இந்த ஒன்பது தொகுதிகள் வந்து தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. ப்ளஸ் புதுச்சேரியும் ஒன்று. இதில் கடந்த முறை ஒதுக்கப்பட்ட திருச்சி, தேனி, ஆரணி ஆகிய தொகுதிகள் மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக கடலூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி ஆகிய தொகுதிகள் வந்து காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு மதிமுக மதிமுகவுக்கு கடந்த முறை ஈரோடு தொகுதி ஒதுக்கப்பட்டது. இப்போ அது மாற்றி திருச்சி தொகுதி அவங்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்களுக்கு விழுப்புரம், அதுக்கப்புறமாக சிதம்பரம் தனி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த முறை ஒதுக்கப்பட்ட நாகை, அதுக்கப்புறமாக திருப்பூர் தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. சிபிஐ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து மதுரை கடந்த முறை ஒதுக்கப்பட்டது. கடந்த முறை மதுரை கோயம்புத்தூர் ஒதுக்கப்பட்டது. இந்த முறை மதுரை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அவங்களுக்கு ராமநாதபுரம் கடந்த முறை அதான் ஒதுக்கப்பட்டது. இந்த முறையும் ராமநாதபுரம் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அவங்களுக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. கடந்த முறையும் நாமக்கல் தொகுதி தான் ஒதுக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக திமுக போட்டியிடக்கூடிய இருபத்தி ஒரு தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மூணு, சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, மத்திய சென்னை, அதுக்கப்புறமாக சென்னையில் அருகாமையில் இருக்கக்கூடிய திருப்பெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, சேலம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி, பெரம்பலூர், தேனி, ஈரோடு, அதுக்கப்புறமாக ஆரணி ஆகிய இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக நேரடியாக களம் காண்கிறது. இதில் தேனி, ஈரோடு, ஆரணி, பெரம்பலூர் ஆகிய நான்கு தொகுதிகள் கடந்த முறை கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டன. இப்போ அவங்க நாலு தொகுதியிலும் நேரடியாக களம் காண்கிறாங்க. அதே போல் கடந்த முறை திமுக போட்டியிட்ட திண்டுக்கல் அது இந்த முறை கூட்டணி கட்சிக்கு மாற்றப்பட்டிருக்கு. மயிலாடுதுறை கூட்டணி கட்சிக்கு மாற்றப்பட்டிருக்கு. திருநெல்வேலி கூட்டணி கட்சிக்கு மாற்றப்பட்டிருக்கு. கடலூர் கூட்டணி கட்சிக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நடந்த மாற்றங்கள்.